T N P S C previous year problems ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்தே பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா LCM டாபிக்லேருந்து ஒரு சம் பார்க்கலாம். Find the L C M of a power m plus one comma a power m plus two comma a power m plus three. A power m plus one comma a power n plus m plus two a power m plus three இவற்றின் மீச்சிறு பொது மடங்கு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை நம்ம இந்த மாதிரி எழுதலாமா? A power m into a power one comma a power m into a power two comma a power m into a power three. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம இதை எழுதலாம். இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் LCM வந்து காமனாக இருக்கக்கூடிய நம்பர் எடுக்கணும். அதுக்கப்புறமா இருக்கிறதுலே அதிக பவர் எடுக்கணும். அப்போ a power m into a power three ரெண்டு மல்டிப்ளே இருந்துச்சு அப்படின்னா பவர்ஸ் நம்ம ப்ளஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பவரை நம்ம ப்ளஸ் பண்ணிக்கலாம். அப்போ a power m plus three இதுதான் இதோட LCM. அவ்வளோதான். ஆன்சர் பார்த்தீங்கன்னா a power m plus three.